நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு நாம ஒரு சின்ன விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் அப்படியே தொடருங்க. விஷயம் என்ன அப்படின்னாக்கா, naam tamilar கட்சியில இருந்து முன்னாள் நிர்வாகியா இருந்த அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்கள் வந்து இப்ப தற்சமயம் தமிழக வாழ்வுரிமை கட்சியில கலந்துருக்காங்க. அந்த வாழ்வுரிமை கட்சியில் இருக்கிற பொழுது அவர் விஷயத்தை மேடையில் பேசியிருக்கிறார். அது என்ன கருத்துங்கிறத ஒட்டி தான் நாம இன்னைக்கு விவாதிக்க போறோம். அவர் பேசின விஷயத்தை பாருங்க.
பதினைந்து வருடம் வீணாக்கிட்டோம். வீணாக்கிட்டோம்னா என்ன, ஒரு ஒரு உழைப்பை எல்லாம் ஒரு தேவையில்லாத இடத்திற்கு கொண்டு கொட்டி வீணாக்கிட்டோம். இதே இடத்தில் நாங்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னமே அண்ணன் வேல்முருகனோடு இணைந்திருந்தால் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக, மிகப்பெரிய அரசியல் சக்தியாக இன்னைக்கு வந்திருப்போம். இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப ஒண்ணும் காலம் போகல, காலம் இருக்கு, நிச்சயமாக இருக்கு. நாங்க எங்களுடைய ஏற்கனவே நம்ம சும்மா எல்லா பேரும் சொல்றோம், நாங்க இருபத்தி ஆறுல வர்றோம், முதலமைச்சரா வர்றோம், இல்ல முப்பத்தி ஒண்ணுல வர்றோம், முப்பத்தி ரெண்டுல வர்றோம், இந்த கதையெல்லாம் பேச வரல. ஆனால் எங்களுடைய தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு எதிராக தமிழர்களுக்கு எதிராக எந்த ஒரு உரிமை பறிக்கப்பட்டாலும் சரி, தமிழர்களுக்கு எதிராக எவன் ஒருவன் அதிகாரத்தை நடத்தினாலும் சரி, அவனை ஒழித்து கட்டுவது. அதே போல தமிழக சட்டமன்றத்திலும் சரி, தமிழக சார்ந்த எந்த விடயத்திலும் சரி, அந்த விடயங்களில் நாங்கள் ஒரு பெரும் திரளாக ஒரு அதிகாரத்தை நாங்கள் கையில் எடுத்து பத்து சட்டமன்றம் இன்னைக்கு ஒரு ஒற்றையாளா அண்ணன் வேல்முருகன் அவர்களும் சட்டமன்றத்தில் போராடுறாரு. ஒத்தையாளா இருந்து சமாளிக்க முடியல. ஒரு பத்து எம்எல்ஏ இருந்தா என்னவா இருக்கு யோசிச்சுப்பாரு.
பார்த்தீங்களா? சரி, அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வேல்முருகன் அவருடைய கட்சியில் இணைஞ்சிருக்கிறாரு. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்குது வேல்முருகன் அவருடைய கட்சி. அந்த வேல்முருகன் அவருடைய கட்சியில இணைஞ்சு அவர் என்ன சொல்றாரு, நான் வந்துட்டு பதினைந்து ஆண்டு காலம் என்னுடைய உழைப்பை naam tamilar katchi இந்த இருக்கார்ல டிஷர்ட்ல இவருக்கு இவருக்காக போட்டேன், அந்த கட்சிக்காக போட்டேன். ஆனால் என்னுடைய உழைப்பு வந்து எல்லாம் வீணா போச்சு, என்னுடைய உழைப்பு வந்து கரை சேரலை. அதாவது நான் என்ன சொல்றேன், சட்டமன்றத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை, சட்டமன்றத்துக்கு போகிறதுக்கான தூரத்துல அந்த உழைப்பு இல்லை, வீணா போச்சு. அதனால இனிமே நான் என்ன செய்யறேன், ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுனாலும் சட்டமன்றத்தில் நுழைஞ்சு மக்கள் பிரச்சனை தீர்க்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய அரசியல் சக்தி கிட்ட தான் என்னுடைய உழைப்பை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ லாஜிக்கலாக பார்த்து அது கரெக்டானு கேட்டால் கரெக்ட். ஆனால் நம்ம naam tamilar கட்சியினுடைய கோணத்தில் பார்க்கிற பொழுது இது வந்து எப்படி நம்ம யோசிக்க வேண்டியிருக்குனாக்கா, சட்டமன்றத்தில் நுழைஞ்சாதான் அதிகாரமான, ஆம் அது சொல்றது சரிதான். சட்டமன்றத்தில் நுழைந்து சட்டத்தை இயற்ற இடத்துக்கு வந்தாதான் அதிகாரத்தை பெற முடியும், அப்பதான் மக்கள் பிரச்சனை தீர்க்க முடியும். ஆனா ஒன்று ரெண்டு சீட்டுக்காக நான் அதிகாரத்தை கூட்டணி வச்சு அடைய விரும்பலை அப்படின்றதான் naam tamilar கட்சியுடைய அடிப்படை சித்தாந்தமா இருக்குது. அதாவது தேர்தல் அரசியல்ல இதுவரை இருந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபியோட எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை அப்படின்றத அண்ணனுடைய நிலைப்பாடு. அப்படி இருக்கிற பொழுது ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக கொள்கையை சமரசம் பண்றதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் விருப்பமாக இல்லை. ஆகவே வெற்றிக்குமரனுடைய அந்த ஐடியாலஜி படி நம்ம பார்க்கிற பொழுது நாம் அவரை திட்டித்தான் வேண்டியிருக்குது. சரி, வெற்றிக்குமரன் அவர்கள் என்ன சொல்றாரு? நான் வந்துட்டு என்னுடைய உழைப்பை வீணடிச்சிட்டேன்ட்டாரு. அப்படி என்ன வீணடிச்ச வீணடிச்சாரு அப்படின்றத நம்ம அவர்கிட்ட கேட்க வேண்டியிருக்குது. ஏன்னா அண்ணன் அவர்கள் வந்து அண்ணனுக்கு நெருக்கமா அவர்களை பக்கத்திலே வச்சிருந்தாங்க. வெற்றிக்குமரன் சொல்லலாம், நானும் இந்த கட்சி தொடங்கினதுல முக்கியமான ஆள், நான் இருந்து தான் கட்சி தொடங்கினேன்னு அப்படி அவர் சொல்லிக்கலாம். ஒருவேளை அது உண்மையாக கூட இருக்கலாம். அப்படி இருந்தாலும் எனக்கு அதுல எந்த ஒரு கேள்விக்குறியும் இல்லை. அப்படி இருந்ததா கூட வச்சுக்குவோம். அப்படி இருந்தாலும் அவர் வளர்த்த, அவர் துவங்கினதா அவரே சொல்ற கட்சியை ஏன் விட்டு வெளியேறணும்? அது என்னுடைய முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்னன்னா, அவர் வளர்த்த, அவர் துவங்குற கட்சியில அவருக்கே எப்படி மரியாதை இல்லாம போகும்? யார் அவரை தாண்டி அங்க அந்த கட்சியை கட்டமைக்கிறார்? இந்த ரெண்டு கேள்வி முக்கியமா நம்ம கேட்கணுமா இல்லையா? ஏன்னா naam tamilar கட்சியில இருக்கிற பொழுது வெற்றிக்குமரன் தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறாரு. அண்ணன் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் வெற்றிக்குமரனுடைய முடிவுகளாக வெளிவருதுங்கிறது தான் மதுரைக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்டங்களுடைய கருத்தா இருந்தது. குறிப்பா திண்டுக்கல் மாவட்டங்கள், தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவங்களாம் அண்ணன் வெற்றிக்குமரன் எடுக்கிற முடிவை தான் அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிப்பாரு அப்படின்ற கோணத்துலதான் அரசபுரத்துல கட்சிக்குள்ள பேசப்பட்டது. இது உண்மையா பொய்யாங்கிறத இதுக்கு முன்னாடி கட்சியில இருந்த நிர்வாகிகள்கிட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நத்தம் சட்டமன்ற தொகுதியிட்ட கூட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நத்தம் சட்டமன்ற தொகுதியில வேட்பாளராக போட்டியிட்ட நத்தம் சிவசங்கரன் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல கூட்டத்துல கலந்துக்கிடாமலே, அவரை வர வைக்காமலே கூட்டம் நடத்தின முக்கிய பெருமை அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்களே சாரும். அதை நான் சொல்லல, அண்ணன் சிவசங்கரன் அவர்களே சொல்லியிருக்காரு. சிவசங்கரன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கணுங்கிற வேலையை செஞ்சதும் வெற்றிக்குமரன் தான் அப்படின்னு சிவசங்கரன் பதிவு பண்ணியிருக்காரு. அதை வெற்றிக்குமரன் இல்லைன்னு மறுக்கல. அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, நான் வந்துட்டு naam tamilar கட்சிங்கிற கோட்பாட்டுக்குள்ள கட்டளைக்குள்ள இருக்கிற போது ஒரு தலைமை என்ன சொல்லுதோ அதை நிறைவேற்ற தளபதியாத்தான் செயல்பட்டேன், ஆகையால அந்த பொறுப்பு என்னை சாராது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒபே the order அப்படின்னு சொன்னேன் அப்படின்றது போல நழுவ பாக்குறார். ஆனா உண்மையில வெற்றிக்குமரன் அப்படிதான் செஞ்சாரா? வெற்றிக்குமரன் அவர் ஏத்துக்கிட்ட பொறுப்பை தன்னை கீழே இருக்கிறவங்களை, தனக்கு கீழே அவர் நினைக்கக்கூடியவங்களை எல்லாரையும் வெற்றி பெறதுக்கான வேலையை செஞ்சாரா? பெயர்ல தான் வெற்றி இருந்தது, நிஜத்திலே அவர் வெற்றி பெறதுக்கான வேலைகளை செஞ்சாரா அப்படின்ற கேள்வியை உங்கள்கிட்ட வைக்க விரும்புறேன். இன்றளவுக்கும் அவர் ஏற்கனவே தேர்தலில் போட்டியிட்ட அந்த தொகுதிகளில், ஏற்கனவே அவர் போட்டியிட்ட தொகுதிகளில் பூத் கமிட்டிக்கு ஆள் வரைக்கும் கடைசி வரைக்குமே ஆளை நியமிச்சிட்டாரா? நியமிச்சாரா? இல்லை. அதுக்கு மாறா என்ன பண்ணாருன்னா, அண்ணன் சென்னையில பேட்டி கொடுத்தாலும் சரி, தூத்துக்குடியில பேட்டி கொடுத்தாலும் சரி, கன்னியாகுமரியில பேட்டி கொடுத்தாலும் சரி, மதுரையில பேட்டி கொடுத்தாலும் சரி, அண்ணனுக்கு பின்னாடியே சொல்லுங்க அப்படின்னு மீடியாவுக்கு முன்னாடி தன்னுடைய முகத்தை வெளிச்சம் காட்டுறதுல தான் மிக கவனமாக இருந்தார் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இதற்கு அண்ணன் வெற்றிக்குமரன் நேரடியாக எனக்கு பதில் சொல்லலாம். தமிழக வெற்றி கழகம், சாரி தமிழக வாழ்வுரிமை கட்சி, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பேர் வச்சிருக்கீங்க இல்லையா? ரெண்டு பேரும் D D M K two point ஓவா இருக்கிறதுனால பேர் கன்ஃபியூஷன். சரி, தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கக்கூடிய வெற்றிக்குமரன் அவர்களுக்கும் சீமானுடைய கடைக்கோடி தம்பிகள் இருக்கிற ஒருத்தனுக்கும் நேரடி விவாதத்தை கூட நான் தொடங்குறதுக்கு தயாரா இருக்கிறேன். வாங்க தொடருவோமா? சரி, நீங்க கடந்த காலகட்டங்கள்ல பதினைந்து ஆண்டுகளா வீணடிச்சிட்டே அப்படின்னு சொல்றீங்களா, எதை வீணடித்தீர்கள்?
உங்க மேல வழக்கு இருக்குமா? ஆம், இருக்கலாம். ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து போற கட்சியோட முக்கிய நிர்வாகிங்கிறதுனால காவல்துறை உங்க மேல வழக்கு போட்டிருக்குமா? கட்டாயம் போட்டிருக்கும். அதில் நான் மறுப்பு சொல்லலை. அந்த வழக்குக்காக நீங்க வழக்குக்கு அலையிறீங்க, நீதிமன்றம் போறீங்க, காவல்துறை சந்திக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் நான் மறுக்கலை. அதுல எல்லா மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இதே போல் நடந்திருக்கு. அதுக்கு நீங்க மட்டும் விதிவிலக்கு அல்ல. அப்படிங்கிற பொழுது அந்த இடத்திலிருந்து நான் உங்களை பேச முடியாத சூழ்நிலை. சரிங்களா? நீங்க புரிஞ்சுக்க நம்புறேன். ஏன்னா உங்க மேல மட்டுமே வழக்கு இருக்குதா, ஏதாவது இடத்துல வழக்கு நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. வழக்குகள் நத்தம் சிவசங்கரன் மேலேயும் இருக்குது. நீங்க வேண்டாம்னு கட்சியில ஒதுக்க நினைச்ச நத்தம் சிவசங்கரன் மேலேயும் இருக்குது. அப்ப சிவசங்கரன் வெளியேற்ற நினைச்ச நீங்களும் வெளியே இருக்கிறீங்க, சிவசங்கரனையும் வெளியேற்ற முடிவு எடுத்துட்டீங்க, அவரையும் கட்சிக்குள்ள வச்சுக்கோ ஒட்டிக்கோன்ற சூழ்நிலைக்கு தள்ளிட்டீங்க. அப்ப நீங்களும் பலனடையல, அவரையும் பலனடைய விடல. அப்போ உங்களுடைய உழைப்பு யாருக்கானது? இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்பல. என்ன தம்பி, நீ சிவசங்கரனுக்கு ஆதரவா பேசுறியா அல்லது வெற்றிக்குமரனுக்கு எதிராக பேசுறியா அல்லது naam tamilar katchiக்கு ஆதரவா பேசுறியான்ற குழப்பம் உங்களுக்கு இருக்கு இல்லையா? கட்சிக்குள்ளே இருந்து குழப்பத்தை ஏற்படுத்திய நபர்கள்ல மிக முக்கியமா நிர்வாக பொறுப்புகள் இருக்கிறவங்க சொன்னது வெற்றிக்குமரன் அப்படின்ற ஒற்றை பெயரை தவிர வேற பேர் இல்லை. இதான் உண்மை. நான் சொல்றதுல உங்களுக்கு சந்தேகம் வரலாம். நீங்க என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு தெரிந்த கட்சியில கூடிய நிர்வாகிகள்கிட்ட அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்களை பத்தி கேளுங்க. எந்த முடிவாக இருந்தாலும் வெற்றிக்குமரன் அவர்களை தாண்டித்து அண்ணனுடைய இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் இருந்தது எப் அப்படின்னு நான் சொல்லலை, நிர்வாக பொறுப்பு இருக்கிறவங்களே சொல்லுவாங்க. கேட்டுக்கோங்க. எந்த தொகுதியினாலும் கேளுங்க. போங்க, மதுரை போங்க, நிலக்கோட்டை போங்க, அருப்புக்கோட்டை போங்க, புதுக்கோட்டை போங்க, மதுரை அவர் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய தொகுதியில சுத்துங்க, கேளுங்க. அப்படின்னா வெற்றிக்குமரன் தன்னை ஒரு ஆளுமையா கட்டமைச்சுக்கிறதுல கவனம் செலுத்தினதை தாண்டி வேற என்ன பண்ணார்? தான் சட்டமன்ற உறுப்பினராக வென்று சட்டமன்றத்தில் போகணுங்கிறதுக்கு எந்த ஒரு முன்முடிவுகளும் அதுக்கான முன் தயாரிப்புகளும் செய்யவில்லை. உண்மையான்னு கேட்டா ஆமா உண்மைதான். நான் சொன்னேன் இல்லையா, கடைசி ஒரு இடத்து வரைக்கும் பூத்து வரைக்கும் மெம்பர்ஸை போடணுங்கிற வேலையை செய்யல, அனைத்து பாசறை பொறுப்புகளை நிறைக்கணுங்கிற வேலையை செய்யல. அதற்கு மாறா அண்ணன் சீமான் அவர்கள் எங்கெல்லாம் பேட்டி கொடுக்குறாரோ, எங்கெங்கெல்லாம் வர்றாரோ, டிராவல் ஆகிறாரோ கூடவே இருந்து அப்படியே வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த எக்ஸ் ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்க, இப்படி போஸ்ட் கொடுத்து நிற்கிறது, அந்த மாதிரி போஸ்ட் கொடுத்து நிற்கிறது, இதுதான் வேலை இவருக்கு, இதே தான் வேலை அப்படின்னு ஒரு வடிவேல் கமல் சொன்ன மாதிரி இவருக்கு இதே தான் வேலை. இன்னும் சொல்ல போனா இன்றளவும் அண்ணன் பின்னாடி சில நிர்வாகிகள் ஆணும் சரி பெண்ணும் சரி நிக்கிறாங்க. ஒரு நாள் இதே போல அவங்களும் பேட்டி கொடுப்பாங்க, அன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரும், அண்ணன் பின்னாடியே இருந்து இப்படி போஸ்ட் கொடுத்துட்டே நிக்கிறவங்க ஒரு நாள் அண்ணன் என்ன மதிக்கவே இல்லை, எனக்கு தேர்தலில் சீட்டே கொடுக்கல அப்படிம்பாங்க. கண்டிப்பா பேட்டி கொடுப்பாங்க. அன்னைக்கு என்னங்க நீங்க எல்லா மீடியாக்களும் அவங்க முகம் தெரிஞ்சது, அவங்க ரொம்ப பிரபலமான ஆளுங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அதுக்கு வெற்றிக்குமரனே ஒரு சாட்சி. சரிங்களா? அதனால அண்ணன் கூடவே இருக்கிறது, எப்பவுமே மீடியாக்களில் முகத்தை காமிச்சிட்டே இருக்கிறதுனால மட்டுமே ஒருத்தர் நல்ல விளையாட முடியாது. அப்படின்னா பதினைந்து ஆண்டுகளாக நான் உழைச்சேன் அப்படின்றீங்களா, உங்களுடைய உழைப்பு என்ன ஆச்சு?
சரி, ஒரு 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 naam tamilar katchi விடுங்க, பொதுவாக எக்ஸ் ஒய் செட்டுன்னு இன்னைக்கு நீங்க சேர்ந்து ஒரு கட்சியில் வச்சுக்கிடுமே, அந்த கட்சி வெற்றி பெறணும்னா சட்டமன்ற உறுப்பினரா அதிகபட்சமா தேவைப்படக்கூடிய ஓட்டுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் ஓட்டு தான். ஐம்பத்தஞ்சாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் ஓட்டு தான் ஒருத்தர் வெற்றி பெறறதுக்கு தேவை. நீங்க எந்த தொகுதி எடுத்துக்கிடுங்க, ஓப்பன் சேலஞ்ச். ஏம்னா திமுக அதிமுக ஆல்ரெடி கூட்டணி நிற்க போகுது. திமுக ஒரு தனி கூட்டணியை ஃபார்ம் பண்ணும், அதிமுக தனி கூட்டணி ஃபார்ம் பண்ணும். ஸோ இந்த கூட்டணி கட்சிகளுக்கான வாக்குகள்ன்றது பிரியும். அது போக மிச்சம் இருக்கிற ஓட்டுகளை கன்சால்டேட் பண்ணும்போது ஆவரேஜ் பண்ணும்போது ஐம்பத்தஞ்சாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ஓட்டு வாங்கினா நீங்கள் வெற்றி பெற்றுறீங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில தொகுதிகளில் ஓட்டிங் பர்சன்டேஜே கம்மியாக இருக்கும், அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் ஓட்டே போட மாட்டான். அப்படிப்பட்ட தொகுதிகளில் நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கினாலும் ஜெயிச்சிடுறீங்க. இதான் சூழ்நிலை, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதுதான். நான் சொல்லலாம், அதை நீங்கள் நம்பாம இருக்கலாம். என்ன பண்ணுங்க, கடந்த கால தேர்தல் முடிவுகளை எடுங்க. அந்த தொகுதியில யார் அதிக ஓட்டம் இருக்கா, யார் கம்மியாக ஓட்டம் இருக்கா, naam tamilar கட்சியோட ஓட்டம் இருக்கு, சுயேட்சையோட ஓட்டு வாங்கியிருக்குது, சுயேட்சை நின்றவங்க யாரு, ஏன் சுயேட்சை நின்றாங்க, அதிமுக சீட்டு கொடுக்காத நின்றாங்களா, திமுக சீட்டு கொடுக்காத நின்றாங்களா, காங்கிரஸோட மனக்கசப்பா பிஜேபியோட மனக்கசப்பான்னு அப்படி எல்லாத்தையும் தேடிக்கிட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதில் கிடைக்கும். naam tamilar katchi வெற்றி பெறுவதற்கு தேவையான வாக்குகள் அப்படின்றது இவ்வளவுதான் அப்படின்ட்டு தெரிஞ்சிடும். அவ்வளவுதான் அப்படின்னு தேவைப்படும் பொழுது ஒரு உதாரணத்துக்கு ஐம்பதாயிரம் வச்சுக்கிடுமே, நாற்பத்தாயிரம் ஐம்பதாயிரம் வச்சுக்கிடுமே. அப்போ ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு ஓட்டுனாலும் நீங்க சந்திக்க வேண்டியது வெறும் இருபத்தஞ்சாயிரம் குடும்பங்களை மட்டும்தான். நீங்க சந்திக்க வேண்டியதும் நம்ம கொள்கைகளை கொண்டு சேர்த்திருக்க வேண்டியதும் வெறும் இருபத்தஞ்சாயிரம் குடும்பத்திட்ட மட்டும்தான். நான் ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு ஓட்டை தான் கணக்கு பண்றேன். சராசரியா ஒரு குடும்பத்துக்கு நாலு ஓட்டு இருக்கு அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய எவ்வளவு, வெறும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்களை மட்டும் தான் சந்திச்சிருக்கணும். வெறும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள்ல உங்க சொந்தக்காரன் குடும்பம் அடங்கும், உங்களுக்கு பொண்ணு கொடுத்தது, பொண்ணு எடுத்தது, உங்க கூட படிச்ச கிளாஸ்மேட்ஸ், இவங்களோட குடும்பத்தை சந்திச்சு நீங்க பேசி நான் வேட்பாளராக போட்டியிட போறேன், நம்ம கட்சி இப்படி இருக்குது, நம்ம சிந்தனை இப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருந்தீங்கன்னா அந்த பதினைந்து ஆண்டுகள்ல நீங்க சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருந்திருப்பீங்க. அண்ணன் சீமானவர்கள் வெற்றி பெறாரோ இல்லையோ நீங்க பெற்றிருப்பீங்க. ஏன்னா அண்ணன் ஏன் பண்ண முடியாத சூழ்நிலைன்னா அவர் எல்லா தொகுதிக்கும் போய் ஆகணும். ஸ்டார் கேண்டிடேட்னு ஒரு தொகுதியில் ஒதுக்குறாங்கன்னா அந்த தொகுதியில் மட்டுமே அண்ணன் நின்று பேச பேச முடியாத சூழ்நிலை. அப்போ அண்ணனுக்காக தனி தொகுதியை ப்ரிப்பேர் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. அதை தாண்டி வெற்றிக்குமரனா இருக்கிற நீங்க நீங்க நிக்க போற தொகுதி உங்களுக்கு தெரியும், உங்க சொந்த தொகுதியில நிக்க போறீங்க அப்படின்னா இதை ஏன் பண்ணல? அதுக்கு மாறா நீங்க என்ன செஞ்சீங்க தெரியுமா? நத்தம் சிவசங்கரனை ஓரம் கட்டுறது எப்படி, நத்தம் தொகுதி எப்படி முடிச்சு கட்டுறது, ஆத்தூர் தொகுதி எப்படி காலி பண்றது, நீங்க இருக்கிற தொகுதிக்குள்ளாரே உங்கள்கிட்ட கேட்டுதான் ஒபே the order, நத்த அது வெற்றிக்குமரன் சொன்னப்பறதான் எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்ற அளவுக்குல மற்ற மாவட்டங்கள்ல மற்ற தொகுதி நிர்வாகிகளுக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுல நீங்க கவனமா இருந்துட்டீங்க. இன்னும் சொல்ல போனா நாட்டாம வேலை பண்றதுல கவனமா இருந்துட்டீங்க. என்ன மிஸ்டர் வெற்றிக்குமரன், உங்க கடந்த காலத்தை எங்கேயோ இருக்கிற ஒருத்தன் கரெக்டா சொல்றேனா? இதுதான் விஷயம். இப்ப முடிஞ்சா வெற்றிக்குமரன் அவர்களே, பதினைந்து ஆண்டுகளா நீங்க பண்ண வேலை என்னங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ போன இடம் புகுந்த வீட்டில் இனி அந்த என்ன கட்சி, டோல்கேட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, அவங்களுக்கு எப்படி ஒரு சீட்டு தான் கொடுப்பாங்க. சப்போஸ் ரெண்டு சீட்டு கொடுத்தாலும் ஒன்று அவங்களுக்கு கேட்க ட்ரை பண்ணுவீங்க. அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்க நிற்கிற தொகுதியில் இப்போ நான் சொன்ன ஸ்ட்ராட்டஜி இப்பயாவது முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் போவீங்க. அப்போ கூட அங்க போயும் சீமான் அண்ணனை குறை சொல்லாம ஏதாவது நல்ல முயற்சி செய்யுங்க. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வெற்றி பெற தொகுதின்னு ஒரு தொகுதியை முடிவு பண்ணி ஒர்க் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் சொந்த தொகுதியில் நிற்கிறதுக்கான வேலையும் பண்ணல, தமிழ்நாடு முழுக்க நிற்கணுங்கிறாரு, ஒவ்வொரு முறை ஒவ்வொரு தொகுதியில் நிற்கிறாரு. அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி அவருக்கு ஒர்க் ஆகுது. ஆனால் உங்களுக்கு ஒர்க் ஆயிருக்கணும், ஒர்க் ஆகித்தான் தீர்ந்திருக்கணும். ஆனால் நீங்கள் பண்ணலை. அதுக்கு மாறா நீங்கள் செஞ்ச வேலை என்னங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இனி பதினஞ்சு ஆண்டுகள் நான் உழைப்பை கெடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இது வேற யாராவது சொல்லலாம். அதாவது ஒரு கட்சியில் இருக்கிற ஒன்றிய செயலாளர் சொல்லலாம், வாய்ப்புகளே கிடைக்காதவங்க, தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகளே கிடைக்காதவங்க, எதிர்பார்த்து காத்திருந்து வாய்ப்பு கிடைக்காதவங்க சொல்லலாம். ஆனால் நீங்கள் சொல்லாதீங்க, ப்ளீஸ், தயவு செஞ்சு நீங்கள் சொல்லாதீங்க வெற்றிக்குமரன். ஏன்னா உங்களுக்கு தேர்தலில் போட்டியிடுற வாய்ப்பு ஒன்றுக்கு ரெண்டு தடவை கொடுக்கப்பட்டாச்சு. முதல் முறை கொடுக்கிற பொழுது கட்சி வளரல, சரி ஓகே. அடுத்த முறை என்ன பண்ணுங்கிற ஸ்ட்ராட்டஜி நீ வகுத்துருக்கணும். ஏன்னா நீங்க ஒரு பொறியாளர், இன்ஜினியர் இல்லையா? யாரோ படிக்காத கும்முட்டுக்கிட்ட நான் பேசுறேன், படிச்ச பிரில்லியண்டான இன்ஜினியர்கிட்ட நான் பேசுறேன். கரெக்டு தானே? ஒரு பில்டிங் கட்டும் முன்னே பேஸ்மெண்ட் எவ்வளோ போடணும், எத்தனை பில்லர் போடணும், எங்க ரூஃப் அடிக்கணும், எங்க காலம் பாக்ஸ் வரணும், எங்க ஜன்னல் வரணும், ஜன்னலோட விட்டு எவ்வளோ இருக்கணும், எங்க காற்றோட்டம் இருக்கணும், எங்க ஏர் வென்டிலேஷன் இருக்கணும், பாத்ரூம் என்ன இருக்கணும், டைல்ஸ் என்ன ஒட்டணும், எல்லா டிசைன் போட்டு தானே வீடு கட்டுவீங்க. I'm right? அப்போ வெற்றிக்குமரன் நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் தப்பு உங்களிடத்தில் தான். நீங்க சட்டமன்ற உறுப்பினராக ஆகாம போனதுக்கு காரணமும் நீங்கள் மட்டும்தான், வேற யாருமே இல்லை. யாரோ ஒருத்தர் சொல்லலாம், இந்த மாதிரி எனக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு, நான் வந்து சட்டமன்றத்தில் போகாம என்னுடைய உழைப்பு வேணா அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் சொல்லலாம். நீங்க சொல்லக்கூடாது. நீங்க அதை சொல்றதுக்கான தகுதியை இழந்து விட்டீர்கள். ஏன்னா உங்களுக்கு போதுமான அளவுக்கு மீடியா வெளிச்சம் இருந்தது, கட்சியின் கட்டமைப்புகளை நீங்க சொன்னாதான் உங்களுக்காக கூட்டம் போடுறதுக்கு ஆட்கள் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா ஒரு சில தொகுதிகளில் நத்தம் தொகுதியை நான் ஓப்பனாக சொல்றேன், நத்தம் தொகுதியில சிவசங்கரன் வராமலே கூட்டம் நடத்திருக்கீங்க. அது சிவசங்கரனோட கம்ப்ளைண்ட் போன தேர்தல் நடந்துச்சு. இந்த தேர்தல் சீட்டு கிடைக்குமா, அவர் கட்சியில் இருக்கிறாரா இல்லையாங்கிறதா ரெண்டாவது பட்சம். ஆனா அதெல்லாம் பண்ணது நீங்க தானே. சிவசங்கரன் பல சில இடங்கள்ல மனக்குமரில் சில பேர்கிட்ட பேசியிருக்காரு. அப்படி பேசினாருங்கிறதுக்காகவே அவரை நீங்க மறுபடியும் கட்டம் கட்டுனது நீங்க தானே. என்ன சார், ஏன் சார் அண்ணன்கிட்ட சொல்லிட்டேன், வெற்றி அண்ணன்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் நடத்த சொன்னது நீங்க தானே. அந்த தொகுதியில் வேட்பாளர் அவரதே, நிர்வாகி அவரதே, அவரை கூப்பிடணும்ல. ஆனா அவர் இல்லாமலே கூட்டம் நடத்திருக்கீங்களே அப்படின்னா நீங்க கண்ட்ரோல் பண்றதுல கவனம் செலுத்துனீங்க, வெற்றி பெறதுல கவனம் செலுத்தல. நீங்க எங்க கவனம் செலுத்துனீங்களோ அதுவே உங்களுக்கு கிடைச்சது. நீங்க கண்ட்ரோல் பண்ண கவனம் செலுத்த நினைச்சீங்க, கண்ட்ரோல் பண்ணுனீங்க, ஆம் கரெக்டாக நடத்துனீங்க, நான் வரவேற்கிறேன். ஆனா எப்பவுமே நாட்டாம பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. நாட்டாமை இங்க இருக்கார்ல அவர் ஒருத்தர் தான் எங்க கட்சிக்கு அப்படின்றத நிர்வாகிகள் கட்டத்துக்கு மேல உங்களையும் தாண்டி அங்க பேச முடியல. சூழ்நிலை வரும் பொழுது ஏன் வெற்றி இந்த வேலை பண்றா அப்படின்றத அண்ணன் புரிஞ்சுக்கிறாரு. ஏ நீ ஓரம் போய் விளையாடுறா, நீ நாட்டாம பண்றதுக்கு என் கட்சி நினைக்கல, நான் வந்து ஒருத்தர் ஒருத்தரையா கட்சியில சேர்த்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், நீ என்ன நாட்டாம பண்ணிக்கிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும் அப்படின்னு ஓரம் கட்டுறாப்புல. அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்மை புரியுது, வலிக்குது. நாட்டாம பண்ணியிருக்கணும் தான், அண்ணனுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் தான், அண்ணன் கூடவே இருந்திருக்கணும் தான், எல்லாருமே அண்ணனை அணுக முடியாத அளவுக்கு ஈஸியான அணுக முடியாத தலைவராக அவர் மாற்றி வச்சிருக்கணும் தான், கரெக்டு தான். ஆனா நீங்க வெற்றி பெறதுக்கு வேலை செய்யாம இதை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்துட்டு இப்போ குறைய வந்து இவர் மேலே போடுறீங்களே, அதுதான் எனக்கு கோவம். சரி, அடுத்த ஒரு பதிவில் என் மனதிலிருந்து பேசுறதுக்கு காத்திருக்கிறேன். வெற்றி அண்ணே வாங்க டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ நீங்கள் வேற கட்சி அப்படின்னு நினைக்காதீங்க. தம்பி உங்களுக்கு எப்பவும் சப்போர்ட் இருப்பேன். தோக்குறோம், சட்டமன்றத்துக்கு போகிறோம். மதுரை மேற்கா தெற்கா வடக்கான்னு தெரியாது, ஆனால் மதுரையிலிருந்து போகிறோம். மதுரை மக்களோட குரலாக ஒலிக்கிறாரு வெற்றி அண்ணன். பேரே வெற்றி குமரன், வெற்றியில் வெற்றிவாக சூடுறோம். ஆனால் சீட்டு கொடுப்பாங்களா? இந்த முறை கொடுப்பாங்க. நீங்கள் வந்து புதிதாக ஒரு தமிழ் தேசிய இயக்கத்தை கட்டமைக்கிற அப்படின்ற பெயரில் வந்து மக்களை திரட்டி பாரிசாலன் உட்பட நண்பர் பாரிசாலனை ஏமாற்றி கூட்டு வந்திருக்கீங்க. அவர் உட்பட எல்லாரையும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு ஒரு பெரிய மாசு கூட்டத்தை காமிச்சு திமுக நிழல்ல இருக்கிற ஒரு கட்சியோட இணைஞ்சிருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சீட்டு கன்ஃபார்ம்டாக இருக்கும். அது எம்எல்ஏ சீட்டான்னு தெரியாது, வார்டு கவுன்சிலராகவும் இருக்கலாம், மாவட்ட கவுன்சிலராகவும் இருக்கலாம். ஆனால் நிற்கிற இடத்துல கரெக்டாக நிற்கணும், பொறுப்பாக நின்று வெற்றி பெறணும். சும்மா பாரு பேர் தான் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவைக்கு மேலே சீட்டு கொடுக்க மாட்டாங்க திமுக. தெரியுமில்ல, naam tamilar katchi மாதிரி இழிச்சவாய் கட்சி கிடையாது. ரெண்டு தடவை சீட்டு கொடுக்குறதுக்கு ஒரு தடவை தான் கொடுப்பாங்க. உஷாரா வந்து பொழைச்சிக்கணும் வெற்றியானே. சரி, உங்க மேல தம்பிக்கு கோபமோ வருத்தமோ இல்லை. ஆனால் திருப்பி naam tamilar katchi நீங்கள் வேகமாக வரணும், சீக்கிரமாக வரணும், இந்த தேர்தலுக்கு உள்ளாரே வரணும். திருப்பி நீங்கள் அதே தொகுதியில் போட்டியிடணும், ஸ்ட்ராட்டஜி மறுபடியும் வகுக்கணும், மறுபடியும் நீங்கள் வெற்றி பெறணும். naam tamilar katchi சார்பாகவே நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்துக்கு போகணும். இதுதான் தம்பியோட ஆசை. அதனால தான் உங்க மேல சின்ன ஒரு காண்டு. நல்ல வெற்றி பெற இடத்துல இருக்கக்கூடியவர் எவ்வளவு அழகா உழைச்சிருக்கலாம், தொகுதியை கெடுத்துட்டாரா, படிச்ச இன்ஜினியரா இப்படி பண்ணிட்டாரா அப்படிங்கிற கோபம், வேற ஒன்றும் இல்லை. உங்க மேல தம்பி உரிமையா கோவப்பட்டுக்கிறேன். வெற்றி அண்ணே பதில் சொல்லுங்கண்ணே, சில கமெண்ட்ல வாங்க, நேரில் சந்திக்கலாம்.